ஹாய், வணக்கம். ஒரு வீடு ஒன்று விற்பனை வந்திருக்கு. அது தொடர்பான காணொலியை நாம் இதில் பதிவு செய்கிறோம். ஒரு அழகிய வீடு ஒன்று, வாங்க பார்க்கலாம். இந்த வீட்டோட முகப்பு தோற்றத்தை நீங்கள் இதில் வந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதில் ரெண்டு அறைகள், ஒரு சமையலறை, அதோட வீட்டினுள்ளே வந்து குளியலறை, அனைத்து வசதிகளும் கொண்ட வீடு. இதற்கு குழாய் கிணறு காணப்படுகின்றது. இதோட நிரந்தர மின் இணைப்பு. முன்பகுதியை பார்த்தோம்னு சொன்னால் முகப்பு மதில். அதோட அமைதியான சூழல். தார் இடப்பட்ட போக்குவரத்து வசதி, அதோட விவசாய நிலங்கள் சூழ்ந்த அழகிய பகுதியில் வந்து இந்த வீடு அமைந்திருக்கின்றது. இது தொடர்பான மேலதிக விவரங்களை பெறுவதற்கு தொடர்பு கொள்வதனூடாக அல்லது நேராக வருகை தருவதனூடாக வீட்டின் மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். இது வந்து யாழ்ப்பாணத்தின் சுன்னாகம் மின்சார சபை தெற்கு வீதியில் அமைந்துள்ளது.